ஒரு காலத்தில் பசுமையான மரங்கள் மற்றும் கீச்சிடும் பறவைகளால் நிரம்பிய ஒரு ஆரவாரமான காட்டில் பிளேஸ் என்ற ஒரு குதிரை வாழ்ந்தது. பிளேஸின் அதிவேகத்திற்காக அவனை அனைவரும் மதித்தனர், மேலும் தனது வேகத்தை மற்ற உயிரினங்களுக்கு காட்டுவதில் அவனுக்கு பெருமை. என்னை பாருங்கள் என்று அவன் வேகமாக ஓடிச் சென்று சத்தமாகச் சொல்வான். என்னை முந்த யாராலும் முடியாது. ஒரு பொழுதுபோக்கு சூரிய நாளில் முயல் ஒரு பெரிய கொண்டாட்டத்தை காடு முழுவதும் நடத்த திட்டமிட்டது, மேலும் அனைத்து உயிரினங்களையும் அழைத்திருந்தது. அவை அனைத்தும் ஒன்றாக கொண்டாட ஆவலுடன் இருந்தன. மேலும் இதை பற்றி கேட்டவுடனே பிளேஸ் முதலில் வர வேண்டும் என்று நினைத்தான். என்னுடைய வேகத்துடன் யாரும் வருவதற்கு முன்பு நான் அங்கு சென்று விடுவேன் என்று பெருமையாக கூறினான் பிளேஸ். பிளேஸ் காடு முழுவதும் நேராக சென்று எந்த இடையூறுகளும் இல்லாமல் முழு வேகத்தில் ஓட முடியும் நீண்ட பாதையை தேர்ந்தெடுத்தான். எனவே ஒரு நம்பிக்கையான குதிகால் உடன் அவர் பறக்க ஓடி தனது பின்னால் ஒரு தூசித் தொகுப்பை விட்டுச் சென்றான். இதற்கிடையில் மற்ற உயிரினங்கள் முயல், நரி, மான் மற்றும் புத்திசாலியான ஆந்தை வேறொரு முறையை தேர்ந்தெடுத்தன. அவை காடு முழுவதும் நன்றாக அறிந்தவை மற்றும் ஆழமான ஆற்றை கடக்க வேண்டிய குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்தன. எனினும் அவை ஒரு சவாலுக்கு எதிர்கொண்டன. நீர் எதிர்பார்த்தது போல இல்லாமல் ஆழமாக இருந்தது மற்றும் சிறிய உயிரினங்கள் தயங்கின. அப்போது யானை ஒரு புத்திசாலியான தீர்வை கண்டுபிடித்தது. தனது வலிமையை பயன்படுத்தி ஒரு பெரிய மரக்கல்லை எடுத்து ஆற்றில் ஒரு பாலமாக பதித்தது. அந்த பாலத்தை கடந்த பிறகு அந்த சின்ன உயிரினங்கள் சந்தோஷமாக அதை தாண்டின. இதனால் புறாக்களின் குழு கணவரின் உதவியால் எளிதில் மற்றும் வேகமாக கொண்டாட்டத்திற்குச் சென்றது. பிளேஸ் தனக்கான பாதையில் தனியாக ஓடி வலிமையுடன் சுவாசித்தபடி குறுக்கு பாதையை பயன்படுத்திய மற்ற உயிரினங்கள் எளிதாக கொண்டாட்டத்தை சென்றடைந்தன. மிகவும் சோர்வடைந்து வரையில் பிளேஸ் ஓடி வந்தபோது அதற்கு பின்னர் அனைவரும் அங்கு ஏற்கெனவே சிரித்து நடனம் ஆடி தங்கள் பார்ட்டியை மகிழ்ந்து கொண்டிருந்ததைக் கண்டான். பிளேஸ் தனது தலைகுனிந்து வருந்தினான். தனது வேகத்தை மட்டுமே பெருமைப்பட்டு நேரத்தை வீணாக்கியதற்கு வருந்தினான். தன் நண்பர்கள் எல்லோரும் அவன் முன்பே கொண்டு சென்றதைக் கண்டதும் சிறந்த வழியை தேர்ந்தெடுப்பதன் அருமையை புரிந்து கொண்டான். கதை மூலம் வேகத்தை விட நேர்த்தியான சிந்தனை மற்றும் குழுவின் ஒற்றுமை வெற்றிக்கு வழிவகுக்கும்.